சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி பெறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளை உருவாக்கி கொடுக்க போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்த்தால், முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருவது மற்ற கிரகநிலைகளை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சனியை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தில் நுழைந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி ஏழில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் ராகு இணைந்திருக்கிறார். முழுமையாக மோட்சக்காரகரான கேது ஜென்மத்தில் வலம் வருகிறார். அஷ்டமத்தை விட்டு ராகு முழுமையாக விலகி சனியுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக பத்தாம் இடத்தில் முற்பகுதியிலும் பதினோராம் இடத்தில் பிற்பகுதியிலும் வலம் வரப் போகிறார். ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்தில் அமரக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பால் ரெட்டிப்பு நன்மை உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவேதான் பல விஷயங்களில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு அற்புதமான சந்தர்ப்பங்கள் கைகூட போகின்றன. அது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் ஒன்பது இடத்திலிருந்து முழுமையாக விலகி பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தில் எட்டாம் தேதிக்கு பிறகு நீச்ச நிவர்த்தி பெறுவதோடு அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் நுழைவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிரன் அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதில் வலம் வரக்கூடிய இந்த தருணத்துல செவ்வாய் விரயத்தில் இருந்து நீச்ச நிவர்த்தி பெற்று ஜன்மத்திற்குள் நுழைகிறார். சுக்கிரன் உச்ச நிவர்த்தி அஷ்டமஸ்தானத்தில் பெறக்கூடிய இந்த வேளையில் மிக வலுவாக நீச்ச நிவர்த்தி விரயத்தில் பெற்று ஜென்மத்தில் அமருகிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் சந்திரன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் நிறைவாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த ஜூன் மாதத்தில் இருக்க மிகவும் சாதகமான அமைப்பில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான், சுக்கிரன் மற்றும் சூரியன் என பல கிரகநிலைகள் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. சாதகமற்ற அமைப்பு என்றால் சனி திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தின் ஆதிக்கத்தை தொடங்கிவிட்டார். வாக்கியத்தின்படி பார்த்தாலும் சப்தமத்தில் இருக்கிறார். ஜென்மத்தில் மோட்சக்காரகரான கேது இருக்கிறார். இந்த கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமற்ற சூழலை ஏற்படுத்துகிறது. இப்படிப்பட்ட இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு சனி மற்றும் ராகுவின் இணைவு ஏற்பட்டாலும் கூட அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் லாபஸ்தானத்தில் குரு வலம் வருவதால் இந்த தருணத்தில் உறவினர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து மோதல்கள் நிச்சயமாக சமரசம் பெறுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பாராத பல்வேறு வகையான நல்ல காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல சுப காரியங்கள் மிக சிறப்பாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உங்களுக்கு மிக அற்புதமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் விரைவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பதை காட்டிலும் ராசியின் அதிபதியான சூரியன் உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் மிக சிறப்பான நன்மையை அள்ளி கொடுப்பதோடு குருவுடன் இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் நிச்சயமாக நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் அதில் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது சனியின் அஷ்டம சனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் கூட அஷ்டம ராகுவின் ஆதிக்கம் முற்றிலுமாக விலகியிருப்பதால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்க முடியும். குறிப்பாக உத்தியோகம், தொழில் ரீதியாக இந்த தருணத்துல உங்களுடைய சிறு முயற்சி கூட நிரந்தர வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என பல புதிய வாய்ப்புகளை நிறைவாகவே உருவாக்கி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக நிரந்தர வருவாய் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிம்மராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக கிடைப்பதால் மிக சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு சூழலாக உத்தியோகம் சார்ந்த சூழல் அமைய போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக வலுவாக சனி மற்றும் ராகுவின் இணைவு காரணத்தின் காரணமாக இந்த தருணத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். பணிச்சுமை அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற ஆதாயத்தை நிறைவாக சிம்மராசிக்காரர்கள் பெறுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உள்ளது. ஏனென்றால் பல்வேறு வகையான போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் அவை அனைத்தையும் சமாளித்து உங்களுக்கான இடத்தை பிடிப்பதோடு மட்டுமல்லாது வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக அற்புதமான வாய்ப்புகள் கலைத்துறையில் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் அமைய போகிறது. நீங்கள் எதிர்பாராத சில விருதுகளையும் பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. சின்ன சின்ன விருதுகள் உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட கலைத்துறை ரீதியான பணிகளை உத்வேகத்துடன் மேற்கொள்வதற்கான வாய்ப்பை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெறக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமைய போகிறது. நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அரசியல் துறை சார்ந்த பல நெருக்கடிகள் விலகுவதால் மகிழ்ச்சி நிச்சயமாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் எதிர்பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக இந்த தருணத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான தேவைகள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சாதகமாக இந்த வேளையில் கைகூடும். மேலும் இந்த தருணத்தில் குரு லாபத்திலும் மேலும் ஜென்மத்திற்குள் செவ்வாய் வரக்கூடிய இந்த வேளையில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வகையில் வீடு, நிலம், வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிட்டும். மனதிற்கு உற்சாகம் அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான அற்புதமான யோக வாய்ப்பும் உங்களை தேடி வருகிறது. சரியாக சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக சிம்மராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.